உங்கள் கவிதை சிறப்பாக இருந்தது. தொடர்ந்து உங்களுடைய பயணத்தில் நீங்கள் தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த கவிஞராக கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் இணை ஒருங்கிணைப்பாளர்கள், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவர். வாங்க. கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் ஒரு பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கவிதை துறையிலே மிகுந்த ஈடுபாட்டோடு சொந்த கவிதைகளை வழங்குபவர்கள். வாங்க தக்கோலம் ஜலநாதன், வாங்கய்யா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி தொடங்குகிறேன். திருவள்ளுவர் திருவிழா 40ஆம் நாள் நிகழ்ச்சி. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் குழுவிற்கும் தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சிக்கும் பெற்றோர்களுக்கும் சிறார்களுக்கும் பார்வையாளர்கள் உட்பட பங்கேற்பாளர்கள் உட்பட அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன். சொல்லுறத கேட்காம திரியிற, நல்ல சொல்லா சொல்லி புடு மச்சானே. அன்பாதான் பேசணும்னு நினைக்கிறேன், எப்படியோ ஆத்திரம்தான் வந்துடுது கண்ணம்மா. கோபத்தோடு கொட்டுறது மச்சானே, வாழ்வில் பாபத்தோடு முடியும்னு சொல்லுவாங்க. விட்டுடத்தான் பார்க்கிறேன் கண்ணம்மா, விட முடியாம தவிக்கிறேன் கண்ணம்மா. நெருப்பாக சுட்டு போடும் மச்சானே, என்றும் மருளாக நின்னு போகும் மச்சானே. புரிஞ்சுதான் இருக்குது கண்ணம்மா, இனி பொறுப்பாக பேசுறேன் கண்ணம்மா. முப்பாட்டம் சொல்லுறத கேளு, அதை தப்பாமல் கடைபிடிச்சு பாரு. நம்ம முப்பாட்டம் சொல்லுறத கேளு, அதை தப்பாமல் கடைபிடிச்சு பாரு. முப்பாட்டன் என்பதுதான் யாரு, அவர் முழு பேரை சரியாத்தான் கூறு. திருவள்ளுவர் என்பதுதான் அவர் பேரு, அவர் திருக்குறளில் வாழ்வைத்தான் சொல்லியிருக்காரு. சொல்லுறத கேட்டுக்கிறேன் கண்ணம்மா, திருக்குறளையும் படிக்கிறேன் கண்ணம்மா. அப்படித்தான் சொல்லி புடு மச்சானே, வாழ்க்கை அருமையாக அமைஞ்சிருந்தான் மச்சானே.
வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டும், வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டும், இதை உள்ளத்திலே வச்சிடுவோம் மச்சானே. சரியாத்தான் சொல்லி புட்டே கண்ணம்மா, குரல் பாதையிலே சென்றிடுவோம் கண்ணம்மா. தானனே தானனே தன்னானே, தன தானனே தானனே தன்னானே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.
சிறப்பு சிறப்பு ஐயா, அருமையான கவிதையை ஒரு நாட்டு பாடல் வடிவத்திலே கொடுத்தீர்கள்.
நன்றி நன்றி
இந்த கவியரங்கின் தலைமை பொறுப்பேற்றக்கூடிய திரு கலீன் அவர்கள்
நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.
இருக்கிறீங்களா? கலீன் அவர்கள் வந்து இந்த கவிதைக்கு பின்னூட்டம் வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன். தயவு செய்து உங்க காணொலியை திறந்து வச்சிருந்தாதான் நாங்கள் கூப்பிட முடியும். காணொலியை திறந்து வைக்கணும், கூப்பிடுறது அழைக்கிறது சுலபமா இருக்கும். கவியரசி இரா விஜயா அவர்களை கவிதை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். தக்கோலம் ஐயா, மிக சிறப்பான கவிதைங்க ஐயா. ஒரு நாட்டுப்பாடல் வடிவத்திலே ஒரு கிராமத்து தலைவனும் தலைவியும் பாடுவது போல ஒரு பாடலை அமைத்திருந்தீர்கள். அதன் மூலமாக திருக்குறளை எடுத்து கூறியிருந்தீர்கள். சிறப்புகளை எடுத்து கூறி மிக்க மகிழ்ச்சி. கவியரசி இரா விஜயா அம்மா வாங்க.
மிக்க நன்றி ஐயா.